ஞாயிற்றுக்கிழமை காலை சண்டே அப்படின்னாலே ஒரு லேசி டேவாக தான் நமக்கு ஸ்டார்ட் ஆகும். நான் லேட்டாக எந்திரிக்கலாம்னு நினைக்கும் போது தான் என்னோடய பொண்ணு சீக்கிரம் என்னை எழுப்பி விட்ருவாங்க. எந்திரிச்சு முதல் வேலை ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை பார்த்துக்க சொல்லிவிட்டு நான் கிளம்பிட்டேன் ஃப்ரெஷ்ஷப் ஆக. நமக்கு வந்து இப்போ முழிப்பே வராது சண்டேனா. அங்கே திருச்சியில் இருந்தாலும் சரி, திண்டுக்கல்லில் இருந்தாலும் சரி. ஆனால் என்னோடய பொண்ணு பிறந்ததுக்கப்புறம் நம்ம சீக்கிரம் எந்திரிக்க வேண்டிய ஒரு நிலமை. சரின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து தூங்க வச்சுட்டு வெளியில் வந்து தலைக்கு எண்ணெய் வைப்போம், நே தலை குளிச்சு எனக்கு எண்ணெய் வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தலைக்கு எண்ணெய் தான் வச்சிட்ருக்கேன். இந்த எண்ணெய் வந்து நியூவாக வந்து வாங்கினாங்களாம், நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த எண்ணெய் வந்து நல்லா வச்சு ஹெட்டுக்கு நல்லா மசாஜ் கொடுத்தேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கனால நல்லாவே வந்து எண்ணெய் வச்சு தலைக்கு நல்ல ஒரு மசாஜ் கொடுத்தேன். எனக்கு ஒரு பெரிய தெரப்பி மாதிரியே இருந்துச்சு இன்றைக்கி செஞ்ச மசாஜ். நல்லா திருப்திகரமாக எண்ணெய் வச்சாச்சு. அம்மா எப்பயுமே காலையில் வந்து சாப்பாடு வைப்பாங்க. காகம் மட்டும் வந்து சாப்பிடாது. அணில், குருவி, காடை, கௌதாரி, குயிலுன்னு சொல்லிட்டு பல உயிரினங்கள் வந்து சாப்பிடுவாங்க. அப்படின்னு வந்து தோட்டத்தை ஒரு பார்வை பார்த்துட்டு வரலான்னு போனேன். ரோஜாப்பூ நல்லா அழகாக பூத்துருந்துச்சு. பார்க்குறக்கே ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. நிறைய பூச்செடி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த பெருச்சாளி தொல்லைகள் வந்து நிறைய வேஸ்ட்டாக போச்சுன்னு சொன்னாங்க. அடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு திருச்சியிலேருந்து வரும்போதே முடிவு பண்ணியிருந்தேன். தினமுமே ஒரு ஆஃப் அன் ஹவர் வாக்கிங்கை போட்டுறது, சீரக தண்ணியை குடிச்சிட்டு. அடுத்து வெளியில் வந்து நல்லா கோலம்லாம் அம்மா போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இங்கே துளசி செடிக்கிட்ட ஸ்பெஷலாக போடுவாங்க, அதையும் பார்த்துட்டு தொட்டாச்சினிங்கிட்ட கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு அப்படின்னு நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயாச்சு. மருதாணி ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னு பறிச்சுட்டு வந்தாங்க அம்மா. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்தோடனே ஹார்லிக்ஸ் தான் ஆற்றி குடித்தோம். இப்போலாம் ஹார்லிக்ஸ் தான் குடிக்கிறது. அத்தை இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க. அங்கே திருச்சியில் இருக்கும்போது ஹார்லிக்ஸ் ஆற்றி குடின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து டீ தான் குடிப்பேன். இங்கே கொஞ்சம் வந்து குறுக்கு வலிக்குதுங்கிறனால ஹார்லிக்ஸ் ஆற்றி குடித்தேன். இந்த டிப்ஸுமே எங்கள் அத்தை தான் எனக்கு சொன்னாங்க. ஹார்லிக்ஸ் இல்லாட்டி மன்னா ஹெல்த் மிக்ஸ் இப்படி போட்டு குடிப்பான்னு சொல்லுவாங்க. அப்படியே ஒரு வடை சமோசா வச்சு சாப்பிட்டாச்சு. அதுவே நல்லா பசி தாங்குச்சு. ஆனால் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, தோசை, டிஃபன் சாம்பார் செஞ்சு அண்ணி வச்சுட்டாங்க. அப்புறமே லேட்டாக தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு டீ குடிக்கணும் போல் இருந்துச்சு. அண்ணி வந்து யதார்த்தமாகவே இஞ்சி டீ சூப்பராக போட்டிருந்தாங்க, அதை குடித்தாச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அண்ணா வந்து காலைல வெள்ளனவே மீன் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. மத்தி மீனும் ஜிலேபி கெண்டை மீனும் அம்மா க்ளீன் பண்ணி தந்தாங்க. அண்ணி தான் வந்து குழம்பு வச்சாங்க. நல்லா காரசாரமாக சூப்பராக வந்து குழம்பு வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஜிலேபி கெண்டை போட்டு மீன் குழம்பு வச்சுட்டு, ஜிலேபி கெண்டை கொஞ்சம் முழு மீனாக அதை எடுத்து வறுவலும் மத்தி மீன் வறுவலும் வச்சுருந்தாங்க. பொதுவாகவே வந்து மீன் குழம்பு வந்து கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். உண்மையிலே இன்றைக்கி குழம்பு சூப்பராக இருந்துச்சு. இந்த சண்டே ஒரு ஸ்பெஷல் டேவாக மாறிடுச்சு. அது என்னான்னு பின்னாடி சொல்கிறேன். மூணு அடுப்புலையுமே மூணு வேலை நடந்துகிட்ருக்கு. இங்கிட்ட மீன் குழம்பு கொதிக்குது, நடுவில் சாப்பாடு, அங்கிட்டு வந்து மீன் ஃப்ரை பண்ணிகிட்ருக்காங்க. மற்ற மீனுக்கும் வந்து மசால் போட்டு வச்சுருந்தாங்க. நல்லா ஊறினோடனே வந்து தோசை கல்லில் தான் போட்டு தவா ஃப்ரை மாதிரி செஞ்சுருந்தாங்க. உண்மையிலே காரசாரமாக சூப்பராக இருந்துச்சு. நான் மீன் வறுவல் செய்யும் போது ஒன்று உப்பை வந்து குறைச்சிருவேன், இல்லாட்டி காரத்தை கூட்டிடுவேன். எனக்கு நல்லா இருந்துச்சு. செஞ்சோடனே மீன் வறுவல் ரெண்டு பீஸ் வச்சு சாப்பிட்டேன். என்னோடய பையனுக்கு போய் ஆசையாக கொடுத்தா அவர் வேணான்னு சொல்லிட்டாரு. அவருக்கு வந்து இப்போதைக்கு சிக்கன் மட்டும் தான் பிடிக்கிது. அப்படி மிஞ்சி போனால் மட்டன் மிளகு கறி, மற்ற எதுலேயுமே இப்போ ஆர்வமே இல்லாமல் இருக்காங்க. அது என்னானே தெரியல. பாப்பா பிறந்ததுக்கப்புறம் தம்பி கவனிக்க முடியாமல் போயிடுச்சோன்னு ரொம்ப ஃபீலிங்ஸ் ஆயிடுச்சு. எல்லாமே சாப்பாடெலாம் ரெடி பண்ணி எல்லாமே இறக்கி வச்சுட்டாங்க. கையோட வந்து கிச்சனையும் நல்லா டீப் க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. மீன் எடுத்தாலே இப்படி க்ளீன் பண்ணுறது எங்களோட வழக்கம். அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். நல்லா வந்து சாப்பாடும் ரெடியாக இருக்குது. இன்றைக்கி ஸ்பெஷல் டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது என்ன அப்படின்னா என்னோடய ஃப்ரெண்டு தான் வந்தாங்க, என்னோடய காலேஜ் மேட்டு. அவங்க குட்டீஸ் எல்லாத்துக்கூடயும் வந்து நல்லா சேட் பண்ணி சாப்பிட்டு இந்த டே சூப்பராக போச்சு.
என் ஃப்ரெண்டோட ரெண்டு குட்டீஸு, என்னோடய பையன், என்ன அண்ணாவோட பொண்ணு எல்லோரும் சேர்ந்து செம்ம ஜாலியாக வந்து ஃபன்னாக விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. வீடே வந்து களை கட்டிருச்சு கொஞ்சம் நேரத்தில். அவங்களும் வந்து லன்ச் இங்கே வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ஆஃப்டர் மேரேஜ் இந்த மாதிரி ஃப்ரெண்டு வந்து பார்த்துட்டு போகிறதே ஒரு மன மகிழ்ச்சிங்க. பாய்.